அராஜக திமுக அரசை அடித்து நொறுக்கும் annamalai. எல்லோருக்குமே ஒரு மூன்று நான்கு வருடத்திற்கு முன்பு ரீவைண்ட் செய்து பார்ப்போம். அப்போது தமிழகமே ஒரு போர்க்களம் போல காட்சியளித்தது. இருந்தது என்று சொல்வதை விட போர்க்களம் போல சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். தொட்டதற்கெல்லாம் போராட்டம், தும்பினால் கூட ஒரு கண்டனம் என்று இயங்கிக் கொண்டிருந்தது எதிர்க்கட்சியாக இருந்த திறனற்ற திமுக. அப்போது முதன் முதலாக அரசியலை கவனிக்க தொடங்கியவர்கள் எல்லாம் ச்சே, இந்த மக்களின் உரிமைகளை காப்பதற்கு திமுக மட்டும்தான் ஒரே வழி என்று நினைக்கும் அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போது உரிமை என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கும் அளவுக்கு நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கு. அட, இந்த பத்திரிகையாளர்களை கைது செய்வதை பற்றி எல்லாம் கூட சொல்வது கிடையாது. மக்கள், அதுவும் விளிம்பு நிலையில் இருக்கும் மக்கள், அதுவும் இந்த நகரமயமாக்கலில் சிக்காமல் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் வனப்பகுதி மக்களின் உரிமைகள் கூட இப்போது ஆபத்தில் இருக்கிறது. annamalai ஒருவர் மட்டும்தான் அனைத்து தரப்பு மக்களுக்குமான குரலாக ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறார். ஒகேனக்கல் வனப்பகுதியில் இருந்த மக்களை காலி செய்வது தொடர்பான பிரச்சனையில் annamalai அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. எந்த ஒரு பிரதான எதிர்க்கட்சியும் இதற்கு அமைதியாகத்தான் இருக்காங்க. விளிம்பு நிலை மக்களை பெரும் வாக்கு வங்கியாக பார்க்கும் கட்சியின் மத்தியில் annamalai மட்டும்தான் அனைத்து மக்களின் உரிமைக்காகவும் சமமாக போராடி கொண்டிருக்கிறார். உண்மையில் annamalai வைக்கும் கோரிக்கை மிகவும் நியாயமானது. அரசு வாதத்தின்படி அவர்கள் இருப்பது ஆக்கிரமிப்பு நிலமாக இருந்தால் கூட அவர்கள் ஒன்றும் பெரிய பெரிய நெட்வொர்க் வைத்துக்கொண்டு சட்டவிரோதமாக இடங்களை ஆக்கிரமிக்கும் முதலைகள் கிடையாது. அவர்கள் விளிம்பு நிலை மக்கள். அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் முதலில் அவர்களுக்கான மாற்று ஏற்பாட்டை இந்த அரசாங்கம் உருவாக்கிவிட்டுதான் அவர்களை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று annamalai கூறுகிறார். உண்மையில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண வேண்டும் என்ற அக்கறை கொண்ட ஒரு தலைவனால் மட்டுமே இத்தகைய கருத்துக்களை கூற முடியும். இந்த திமுக அரசு அமைந்ததிலிருந்து மக்களுக்கு எப்படியெல்லாம் நெருக்கடி கொடுக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் நெருக்கடி கொடுக்கறாங்க. பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என்றெல்லாம் மிடில் கிளாஸ் மக்களை பாடாப்படுத்தி பம்பரமா ஆட்டிட்டாங்க. ஆனால் விளிம்பு நிலை மக்களுக்கோ அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தையே கேள்விக்குறியாக்கும் அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த திறனற்ற திமுக அரசு. நமக்காக குரல் கொடுக்கும் annamalai அவர்களின் கைகளை பலப்படுத்த வேண்டிய நேரம் இது, காலம் இது.